வணக்கம் வியூவர்ஸ். ஸ்ரீமத் பாகவதம் ஸ்ரீமதி கீதா வீரராகவன் எளிய தமிழில் எழுதிய ஸ்ரீமத் பாகவதம் பகுதி நூற்றி ஒன்பதை காண்போமா? பரதர் மன்னர் ரக்கூகணருக்கு கூறும் உபதேசங்கள். பிராமண உவாச்ச அகோவித கோவிதவாதவாதான் பதசீயதோ நாதிவிதாம் வரிஷ்ட தத்வவாமர்சேன சகாமனந்தி. மன்னனே, நீ மிகவும் அனுபவம் வாய்ந்தவன் கிடையாது. ஒரு அனுபவசாலியைப் போல் பேசுகிறாய். ஒரு எஜமானனுக்கும் சேவகனுக்கும் உள்ள உறவு என்பது புறச் செயலாகும். முழு அனுபவம் உள்ள ஒருவன் இதனை பற்றி பேச மாட்டான். எஜமானனுக்கும் சேவகனுக்கும் உள்ள உறவு என்பது உலகியல் சார்ந்த விஷயமாகும். வேத வேத மற்றும் தத்துவவாத இரண்டை பற்றியும் இப்பொழுது பார்க்கலாம். பகவத்கீதை வேதவாத ரதா என்று அழைக்கப்படுகிறது. வேதவாத என்பது வேத நெறிகளுக்கு ஏற்ப வேள்விகள் செய்வது, சொர்க்கத்தை அடைவார், இது கர்மகாண்டம் என்றும் அழைக்கப்படுகிறது. இவர்கள் பலன் தரும் செயல்களின் மீது பற்று உடையவர்களாகின்றனர். ஒருவன் செய்யும் செயலுக்கு ஏற்ப அடுத்த பிறவியில் சிறந்த குடும்பத்தில் நல்ல பண்புகளோடு பிறக்கின்றான். இவையெல்லாம் முற்பிறவியில் அவன் செய்த புண்ணிய செயல்களுக்கு தரப்படும் பரிசுகளாகும். புண்ணிய செயல்களெல்லாம் ஒரு நாள் தீர்ந்து போய்விடும். இது வேதங்களின் நோக்கம் அல்ல. வேதங்களின் மூலம் பகவான் ஸ்ரீ கிருஷ்ணரே அறிந்து கொள்வதே. தத்துவவாத இவர்கள் பகவான் ஸ்ரீ கிருஷ்ணரை முற்றிலும் அறிந்து இருப்பர். பற்பல பிறவிகளுக்கு பிறகு பகவானை பற்றிய ஞானம் உடையவனே அவரை சரணடைகிறான். இப்படிப்பட்ட ஞானியும் உலகியல் பந்தங்களிலிருந்து விடுபட வேண்டும். அப்போதுதான் அவனால் பக்தி தொண்டு செய்ய முடியும். அன்பார்ந்த மன்னன் ரக்கூகணனே, நாம் இத்தகைய பௌதிக இன்பத் துன்பங்களை அனுபவிப்பதற்கு மனமே காரணம். மனமும் புலன்களும் பக்தி தொண்டில் ஈடுபடும் பொழுது உயிர்கள் இயற்கையிலேயே கிருஷ்ண உணர்வினை பெறுகின்றது. எப்பொழுதும் ஒருவன் பகவான் ஸ்ரீ கிருஷ்ணரையே நினைத்து கொண்டிருந்தால் விரைவில் அவன் நிறைவுடைய யோகி ஆகின்றான். புலன்களின் அடிமைத்தனத்திற்கு மனம் எவ்வாறு காரணமோ அதுபோல விடுதலைக்கும் அதுவே காரணமாகிறது. மனம் இங்கே பர அவர என்று கூறப்படுகிறது. பர என்றால் எல்லாம் கடந்த உன்னதம் என்றும், அவர என்றால் பொருள் என்றும் பொருளாகும். பகவானுடைய பக்தி தொண்டில் ஈடுபடும் பொழுது அது பர, அதாவது உன்னதம் என்று அழைக்கப்படுகிறது. மனமானது பௌதீக புலன் நுகர்ச்சியில் ஈடுபடும் பொழுது அவர என்று, அதாவது பௌதீகம் என்று அழைக்கப்படுகின்றது. நம் மனதை பகவானுக்கு ஸ்ரீ கிருஷ்ணரிடத்தில் ஈடுபடுத்தி அவரது பெருமைகளையும் லீலைகளையும் எப்பொழுதும் கேட்க வேண்டும். அவருடைய பிரசாதத்தையே உண்ண வேண்டும். எவன் ஒருவன் தன்னுடைய நாக்கை பக்தி தொண்டில் பயன்படுத்துகிறானோ அவனது புலன்கள் தூய்மை பெறக்கூடும். மன்னனே, கட்டுண்ட ஆத்மா இந்த உடலை ஏற்றுக்கொண்டிருக்கும் வரையிலும், பௌதீக உலக இன்பத்தின் மாசிலிருந்து விடுதலை பெறாத வரையிலும் அவன் பிறவி எடுத்துக்கொண்டே இருக்கின்றான். அடக்க முடியாத இந்த மனமே உயிர் வாழ்கின்ற ஆற்றல் மிகுந்த பகைவனாவான்.
ஒருவன் இதனை புறக்கணித்தாலோ அல்லது இதற்கு சந்தர்ப்பம் அளித்தாலோ மனமானது வெற்றி பெற்று விடுகிறது. பக்தி தொண்டிலிருந்து கொண்டு தகுந்த ஆன்மீக குரு ஒருவரை சரணடைந்து பகவானின் திருவடிகளுக்கு தொண்டு செய்வது பகவானை உணர்வதற்கான சிறந்த வழியாகும். இப்படி பரதரால் எடுத்து கூறப்பட்ட இந்த ஞானமானது மன்னர் ரக்கூகணரால் அறிந்து கொள்ள முடிந்ததா? இதனை ஸ்ரீமத் பாகவதம் பகுதி நூத்தி பத்தில் காண்போமா? நன்றி, வணக்கம்.